இந்த பிரம்மாண்டமான அவையில் தங்களினுடைய சொல் வலிமையால் நம் அத்தனை பேரையும் கட்டி போட்டு ஆச்சரியத்தில் ஆழ்த்திய மேடையிலே பேசிய இனிய அன்புக்குரிய மாணவிகளே, இந்த நிகழ்வில் எனக்கு முன் உரையாற்றிய மேனாள் நீதியரசர் விமலா மேடம் அவர்களே, எனக்கு பின் உரையாற்ற இருக்கின்ற கோமதி மேடம் அவர்களே, நடுவர் பொறுப்பை ஏற்றிருக்கின்ற அன்புக்குரிய மேனாள் நீதியரசர்களே, ஐஎஸ்ஆர்ஓ விஞ்ஞானி தேன்மொழி அக்கா அவர்களே, சபையிலே இருக்கின்ற தமிழக அரசின் இந்த நிகழ்வை இவ்வளவு சிறப்பாக நிகழ்த்துவதற்கு காரணமாயிருந்த அனைத்து அலுவலர்களே, அன்புக்குரிய தங்கை பர்வீன் சுல்தானா அவர்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். அப்படின்னா கைத்தட்டணும்னு அர்த்தம், கொஞ்சம் கேப் விட்டா. இந்த மேடையில் எனக்கு வழங்கப்பட்டிருப்பது ஒரு பத்து நிமிடம். இந்த பத்து நிமிடத்தில் என்னுடைய பிரமிப்பையும் ஆச்சரியத்தையும் பதிவு செய்வதற்கு முன்னால் இரண்டு மூன்று செய்திகளை சொல்ல வேண்டியிருக்கிறது. முதலில் இந்த மாதம் பிறந்த நாள் கண்டிருக்கின்ற அன்புக்கும் வணக்கத்துக்கும் உரிய முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்ச்சியை செம்மாந்தமான முறையில் தகத்தகாயமான இந்த அரங்கில் நிகழ்த்தி காட்டியிருக்கின்ற வணக்கத்துக்குரிய அமைச்சர் மரியாதைக்குரிய சேகர் பாபு ஐயா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். சகோதரி பிரியா அவர்கள் இந்த நிகழ்வை வடிவமைத்திருக்கிற விதம் எனக்கு மிகுந்த ஆச்சரியத்தை அளிக்கின்றது. இந்த மேடையில் இருக்கிற அந்த லோகோவை நீங்க பாருங்க. அந்த தமிழ் மகள் என்கின்ற சொல்லோடு சேர்ந்து அறிவுச்சுடர் ஏந்துவோம் என்கின்ற அந்த வாசகத்தை பொறித்திருப்பது உண்மையிலேயே வாழ்த்துக்குரியது. ஏன்னா தமிழ் மகள் என்ற உடனேயே வேற என்ன வேணா சொல்லியிருக்கலாம், அழகான தமிழ் மகள் அதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கலாம். இன்றைய தேவை என்பது அறிவுச்சுடரை ஏந்துவது. அதை நோக்கமாக வைத்து இந்த நிகழ்வை அமைத்ததற்கு முதலில் மாமன்ற தலைவி அவர்களுக்கும் அந்த குழுவிலே இருந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இங்கே பேசிய இந்த சகோதரிகள் நிறைய சுற்றுகளை ஏற்கனவே கடந்து வந்து இங்க வந்திருக்காங்க, அப்படிதானே? அவங்களுக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பு என்பது எத்தனை பிரம்மாண்டமானது என்பது இன்னும் போக போக அவர்களுக்கு தெரியும். தமிழக மேடைகள் இங்கே பேசிய இந்த பெண்களுக்காக இனிமேல் காத்து கிடக்கும். அவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஆனால் என்ன, ஜட்ஜஸ் எல்லாம் ஏற்கனவே ரிசல்ட் போட்டுட்டாங்க, ஏன்னா ரிலாக்ஸ்டாக உட்காந்துருக்காங்க. இந்த அறிவிப்பு யார் பரிசு வாங்கினாங்கன்ற அறிவிப்பை சொல்லுவதற்கு முன்னால் வளவளன்னு யாராவது பேசினா பயங்கர கடுப்பாக இருக்கும். நாங்களாம் அப்படி இருந்திருக்கோம். பேச்சு போட்டியில் பேசிட்டு அங்கே போய் உக்காந்துருப்போம். அந்த முடிவை சொல்லுவதற்கு எல்லாரும் காத்திருப்பாங்க. அப்போ யாராவது ஒருத்தர் நீளமாக வந்து பேசுவார், அந்த அமைப்பு எப்படி நடந்தது, யாரெல்லாம் அந்த பரிசை நிறுவினார்கள்னு சொல்கிற போது நமக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கும். ஐயோ இவங்க வேறு எப்போ தான் முடிப்பாங்களோ, இவங்களுக்கெல்லாம் அப்படி தான் இருக்கும் இப்போ இங்கே பேசினவங்களுக்கெல்லாம். ஆனால் இந்த நாளினுடைய முக்கியத்தை முக்கியத்துவத்தை பற்றியும் தமிழக அரசு இதை அறிவுச்சுடர் ஏந்துகின்ற ஒரு விழாவாக அமைத்திருப்பதன் பொருத்தத்தை பற்றியும் தான் நான் இங்கே மிகச் சுருக்கமாக சொல்லப் போகின்றேன். மிகச் சிறப்பான திட்டங்கள் இருக்கிறது. அதற்கெல்லாம் முதலில் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவிக்க வேண்டும். நிறைய திட்டங்களை பற்றி இங்கே பேசின மாணவிகள் சொன்னாங்க. ரெண்டு இங்கே நான் கேட்டவரை சொல்லப்படாமல் விடப்பட்டது. ஒன்று, ஐந்து வருடத்தில் ஒரு லட்சம் தொழில் முனைவோர்களாக பெண்களை கொண்டு வர வேண்டும் என்கின்ற திட்டம். இது நாம் எல்லாம் உண்மையிலேயே மிகப்பெரிய அளவிலே வரவேற்க வேண்டிய திட்டம். ஏன்றது சொல்லிடுறேன். ரெண்டாயிரம் ஆண்டுகளாக பெண்கள் படிக்கவில்லை. ஆண்களில் மிக பெரும்பாலானவர்கள் படித்திருக்கிறார்கள். அங்கேயும் சில பேர் படிக்கல, ஆனால் நிறைய ஆண்கள் படிப்பதற்கான உரிமை இருந்தது, பெண்கள் படிக்கவில்லை. ஒரு எண்பது வருஷமா தான் பெண்கள் படிக்கிறார்கள். ஆனா எண்பது வருஷமா படிக்கிற பெண்கள் ரெண்டாயிரம் ஆண்டுகளாக படிக்கிற ஆண்களை விட, ஒவ்வொரு வருஷமும் நீங்க பேப்பர்ல பாருங்க, பிளஸ் டூ ரிசல்ட் வரும்போது என்ன வருது? மாணவர்களை விட மாணவிகள் சிறப்பு தேர்ச்சி பெற்றார்கள். நாம எண்பது வருஷமா தான் படிக்கிறோம். இதற்கு பின்னாலே இருப்பது நாம் என்ன எதிர்பார்க்கணும்னா அகாடமிக் டாமினன்ஸ். கல்வியிலே சிறப்பு தேர்வுகள் வந்த பிறகு அடுத்த கட்டத்தை நோக்கி பெண்கள் நகர்வார்கள். எது அடுத்த கட்டம்? வேலைகளில் முக்கிய பணிகள், முக்கிய பொறுப்புகள், ஆண்டர்பிரினர்ஷிப், தொழில் முனைவோர்களாக பெண்கள் வளர வேண்டிய ஒரு கட்டத்தை நோக்கி பயணம் செய்கிறோம். ஆனால் அந்த அளவு அந்த வளர்ச்சி இல்லை. அகடமிக் டாமினன்ஸ் இருக்கிற அளவு தொழிலில் இல்லை. அதனால தமிழக அரசினுடைய இந்த திட்டம் உண்மையிலேயே பாராட்டுதற்குரியது. இன்னொன்று தோழி என்கிற திட்டம். நிறைய பேர் உங்களுக்கே தெரியும், வேலை கிடைச்சு நகரங்களுக்கு வந்திருப்பீங்க, தங்குவதற்கு சரியான இடங்கள் இருக்கிறதா என்ற கவலையோடு தான் அப்பா அம்மா அனுப்பியிருப்பாங்க. அவர்களுக்காக தங்கும் இடங்கள் தோழி என்ற பெயரிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு திட்டங்களும் கூட நிச்சயமாக பேசப்பட வேண்டிய திட்டங்கள். இப்போ அரசு, தனியார், பொதுமக்கள் இந்த மூன்று பேரும் சேர்ந்து தான் செய்ய வேண்டிய பணி இந்த பணி. எந்த பணி என்றால் மகளிர் தினத்தை கொண்டாடுவது. முதல்ல இந்த அரங்கத்தில் இருக்கிற எல்லா ஆண்களுக்கும் ஒரு கைத்தட்டு.
ஏன்னா ஒரு கல்லூரியில் நான் பேச போயிருந்தேன் மகளிர் தினத்துக்கு. அந்த கல்லூரியில் வந்து ஆணும் பெண்ணும் சேர்ந்து படிக்கிற கல்லூரி அது. பெரிய அரங்கம், ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸ் உட்கார்ற மாதிரி ஒரு அரங்கம். உள்ளே போன உடனே படப்படப்படன்னு எல்லா வாசல்லையும் சாத்திட்டாங்க. நான் உள்ளே போய் பார்த்தா இந்த மைக் செட் அரேஞ்ச் பண்ணுற அண்ணாவை தவிர எல்லாருமே பெண்கள், அத்தனை பேரும் பெண்கள் தான் இருந்தாங்க. நான் கேட்டேன், இது மகளிர் கல்லூரியான்னு கேட்டேன். இல்லை, இது இருப்பாளரும் படிக்கிற பள்ளி. அப்ப ஏன் மாணவர்கள்லாம் வெளில அனுப்பிச்சிட்டீங்க? என்னங்க மகளிர் தினங்க, எப்படிங்க பாய்ஸை உள்ளே விட முடியுன்றாங்க. நான் என்ன சொன்னேன், பாதி ஸ்டூடெண்ட்ஸ் கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸை வெளியில் அனுப்பிச்சா கூட பரவாயில்ல, மாணவர்கள் தான் உள்ளே வரணும். ஏன் மகளிர் தினத்தை எதுக்கு மாணவர்கள்? நான் சொல்கிறேன், எங்களுக்கு தெரியும் நாங்கள் கிரேட்டுன்னு, யாருக்கு தெரியாதோ அவங்கள தான் நீங்கள் உள்ள கூப்பிட்டு. மகளிர் தின கொண்டாட்டம் என்பது மானுட விடுதலையினுடைய ஒரு பகுதி. உண்மையை சொல்ல போனால் அது கொண்டாட்டமே அல்ல, அது ஒரு அப்சர்வன்ஸ் டே, அது ஒரு அனுசரிப்பு தினம். நமக்கு முன்னால் இந்த பாதையில் பயணம் செய்த எத்தனை பெண்கள் பாதையே இல்லாம கல்லுலையும் முள்ளுலையும் நடந்து ரத்தம் வர அவர்கள் நடந்து பிறகு பாதைகள் உருவாகித்தான் நாம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறோம். அவர்களை நினைவு கூறுகிற ஒரு நாள் தான் மகளிர் தினம். இந்த பயணத்தை பெண்கள் தனியாக செய்யவில்லை, ஆண்களும் சரிக்கு சரியாக இணைந்து உழைத்திருக்கிறார்கள். அதனால மகளிர் தின கொண்டாட்டம் என்பது மறைவாக மகளிர் நமக்குள்ளே பழங்கதைகள் பேசுகின்ற நிகழ்வு அல்ல. இது ஆணும் பெண்ணும் சேர்ந்து செய்ய வேண்டிய பயணம் என்பதை மெய்ப்பிப்பது போல இங்கே இருக்கிற அத்தனை ஆண்களுக்கும் சேர்த்துத்தான் நான் மகளிர் தின வாழ்த்துக்களை சொல்ல போகின்றேன். நான் உங்க எல்லார் வீட்லையும் நீங்க போய் கேட்டு பாருங்க. இங்க பேசுகிற ஒரு சகோதரி கூட அது ரொம்ப அழகா சொன்னாங்க. உங்கள் வீட்டில் நீங்க எல்லாரும் கல்லூரியில படிக்கிறீங்க, ஆசிரியர்களா இருக்கீங்க, பணியில இருக்கீங்க. ஆனா உங்க குடும்பத்துல முதல் முதல்ல படிக்கணும்னு வந்த பெண் யார் அப்படின்னு போய் தேடி பாருங்க. அவங்க எவ்வளவு போராட்டத்துக்கு மத்தியில அதை செஞ்சிருப்பாங்கன்றதை யோசிச்சு பாருங்க. முதல் முதல்ல ஸ்கூலுக்கு போகணும்னு சொன்ன போதே எதிர்ப்பு இருந்திருக்கும். காலேஜ், ஐயோ காலேஜா, அப்புறம் எப்படி கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை கிடைக்கும்னு அதுக்கு ஒரு தடை இருந்திருக்கும். இதை தாண்டி உங்கள் குடும்பத்தில் யாரோ ஒரு பெண் அந்த முதலடியை எடுத்து வைத்திருக்கிறார். அப்படி அவர் எடுத்து வைப்பதற்காக இந்த சமூகம், இந்த இயக்கங்கள் துணை செய்திருக்கின்றன. அவர்களுக்கெல்லாம் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்ல வேண்டிய நாள் தான் மகளிர் தினம். எனக்கு முன்னால பேசின அந்த சின்ன குழந்தை வர்ஷா மிக மிக சிறப்பாக பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிரான குரலாக இந்த நாள் ஒலிக்க வேண்டும் என்பதை ரொம்ப ரொம்ப அழகான சொற்களிலே பேசியிருக்கிறார். அந்த குழந்தைக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். பெண் என்பவள் ஒரு உடல் மாத்திரம் அல்ல, அவளுக்கும் அதே அறிவு இருக்கு, அதே மூளை இருக்கிறது, மனது இருக்கிறது, ஆன்மா இருக்கிறது. ஆணும் பெண்ணும் தோற்றத்திலே தான் வித்தியாசமானவர்களை தவிர மற்றபடி சமூகம் இருவரையும் ஒரே பாதையில் செலுத்த வேண்டும் என்ற கொள்கைக்காக குரல் கொடுத்த அத்தனை பேரையும் வாழ்த்த வேண்டிய நாள்தான் மகளிர் தினம் என்பதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், மகளிர் தினத்துக்கு நிறைய போட்டிகளை பல வருஷமா நான் பார்த்துட்டு இருக்கேன். அந்த போட்டிகள் எல்லாமே பாராட்டுக்குரியவை, எந்த விதத்திலும் குறைக்க முடியாது. ஆனா பெரும்பாலும் அந்த போட்டிகள் கோல போட்டி, சமையல் போட்டி, இந்த மாதிரி போட்டிகள் இருக்கும். அதுல வெற்றி பெற்றவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆனா எவ்வளவு நாள் அதையே செஞ்சிட்டு இருக்கிறது? அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் நகர வேண்டும் என்றால் இன்றைய உலகத்தில் முன்னே வருவதற்கு மிக மிக தேவையான திறமை என்பது பேச்சு திறமை. அதை வளர்ப்பதற்காகத்தான் இந்த தமிழ் மகள் என்கின்ற இது ரொம்ப நல்ல அமைப்பு இது. ஏன்னா ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் கலந்துட்டு இருக்காங்க. இந்த ஆயிரத்தி எண்ணூறு மாணவிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இங்க வெற்றி பெற்று இங்கே வந்திருப்பவர்கள் ஒரு பதினேழு பதினெட்டு பேர். அவர்களுக்கு வாழ்த்து சொல்லுகிறேன். இந்த மூன்று பேர் பரிசு வெல்ல போகிறார்கள், அவர்களுக்கும் வாழ்த்தை சொல்ல போகின்றேன். ஆனால் அந்த இந்த ரவுண்டுக்கு வர முடியாம இருக்காங்கல்ல, கலந்து கொண்டு, ஆனா இந்த ரவுண்டு அவர்களுக்கு தான் என்னுடைய முதல் வாழ்த்தை நான் இந்த நேரத்திலே பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஏன்னா அவங்க அடுத்த வருஷம் வருவாங்க, அடுத்த வருஷத்துக்கு அடுத்த வருஷம் கட்டாயமா வருவாங்க. ஒவ்வொரு தோல்வியிலும் நாம் கற்றுக்கொள்ளுகிற பாடங்கள் எண்ணில் அடங்காதவை. ஆனா பேசணுன்ற முயற்சி எடுத்து ஸ்டேஜில் வந்து நின்று பேசினாங்க பாருங்க, அந்த குழந்தைகள் மாணவிகள் அத்தனை பேருக்கும் ஒரு பலத்த கைத்தட்டலோடு நீங்கள் பாராட்டை சொல்ல வேண்டும். இங்க பேசினவங்கள ரொம்ப கஷ்டத்துக்கு மத்தியில பேசினாங்க, நீங்களா கவனிச்சிங்களான்னு தெரியல. இப்ப நாங்கள்லாம் பேச்சாளர்கள் ஒரு ஸ்டேஜில் பேச வரோம். இந்த அரங்கத்தில் இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் நாங்கள் நிறுத்திட்டு கொஞ்ச நேரம் இருங்க, அமைதியாக இருங்க, நாங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேசுவோம். இவங்கெல்லாம் மாணவிகளால் சொல்ல முடியாது. அந்த கொடுக்கப்பட்ட நேரம் வந்து இவ்வளோ ஒசரத்தில் நின்னாலே, நான் ஏன் இங்கே வந்து நின்று பேசுகிறேன்னு நினைக்கிறீங்க? அங்கே போனால் சுடும். அவ்வளவு வார்த்தைகள் அங்கே இன்னமும் காத்து கிடக்கின்றன. அவ்வளவு வீராவேசமாக பேசியிருக்கிறார்கள். அவ்வளோ ஒசரத்தில் நின்று ஆடியன்ஸை பார்க்கணும், சரியாக பார்க்க முடியாதுன்னா இந்த லைட்டு கண்ணில் அடிக்குது. இங்கே நின்னாதான் தெரியும். நீங்கள் அங்கேருந்து ஜாலியாக இருக்கீங்க, இங்கே நிற்கிறவங்களுக்கெல்லாம் எவ்வளோ உதறல்னு தெரியும். ப்ரிப்பேர் பண்ண ஸ்பீச்சை கம்மி பண்ண சொல்லியிருப்பாங்க. அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷத்துக்கு இங்கே வந்து நான் மூணு நிமிஷம் தான்மா, டைம் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. சரியாக பேசணும், நம்ம பேசுகிறத அவங்களுக்கு கேட்கணும். நம்ம பேசுகிற நேரத்தில் யாரும் விஐபி வந்துடக்கூடாது, ஏன்னா கவனம்லாம் அவங்க பக்கம் போயிடும். இவ்வளவு தவிப்புக்கு மத்தியில் இந்த குழந்தைகள்லாம் பாவம்னு நான் நினச்சிட்டு உக்காந்தேன். ஒன்றுமே பாவம் இல்லை, பிரமாதமாக பேசியிருக்கோம். ஒன்றும் எவ்வளவு மேற்கோள்களை சொல்லுகிறார்கள், வார்த்தைகளில் எவ்வளவு வசீகரம், எவ்வளவு துணிச்சல். இந்த அரசாங்கம் செய்திருக்கிற மிகச்சிறந்த திட்டங்களை சுட்டிக்காட்டுகிற அதே நேரத்தில் பெண்களுக்கு உரிமை வேண்டும் என்றால் பொறுப்புகளையும் ஏற்க வேண்டும் என்று பேசுகிற துணிச்சல் கொண்ட இந்த பெண் சிங்கங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அரங்கத்தில் நிறைய மாணவிகள் இருக்கீங்க, உங்களுக்கு மாத்திரம் ஒரே ஒரு விஷயம். ஒரு காலத்துல நாங்கள்லாம் ரெண்டாம் வகுப்பு மூணாம் வகுப்பு படிக்கிற போது எங்க டீச்சர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, எந்த புள்ள கிளாஸ்ல பேசாம இருக்கோ அந்த புள்ள தான் நல்ல புள்ளன்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் கூட என்ன நல்ல புள்ளன்னு யாருமே சொன்னதில்லை. ஏன்னா நான் கிளாஸ்ல பேசிக்கிட்டே இருப்பேன். ஆனால் இன்றைக்கு அந்த நிலைகள் மாறிவிட்டன. எந்த குழந்தை வகுப்பிலே, எந்த மாணவி வகுப்பிலே எழுந்து நின்று கேள்விகள் கேட்கிறாளோ அவள் தன்னுடைய தலையெழுத்தை மாத்திரமல்ல, அந்த வகுப்பின் தலையெழுத்தை, அந்த கல்லூரியின் தலையெழுத்தை, அந்த சமூகத்தின் தலையெழுத்தை அவள் மாற்றுகின்றாள். ஒரு சீன பழமொழி சொல்லுகிறது, ஒரு இடத்திலே எழுந்து கேள்வி கேட்கிற போது அந்த இடத்தில் அவன் முட்டாள், அந்த கேள்வி அவன் கேட்கவில்லை என்றால் வாழ்நாள் முழுவதும் முட்டாள் என்று ஒரு சீன பழமொழி சொல்லுகிறது. எனவே இன்றைய உலகம் பேச்சு திறமைக்கான உலகம். அதை பண்படுத்துவதற்கும் மிகச்சரியான விதத்தில் பயன்படுத்துவதற்குமான ஒரு பயிற்சி களத்தை ஏற்படுத்தி கொடுத்த சகோதரி மேயர் அம்மா அவர்களுக்கும் அந்த துறை சார்ந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஒரு சொல் ஒரு வாழ்க்கையை மாற்றும், ஒரு வீட்டை மாற்றும், ஒரு சமூகத்தை மாற்றும். அப்படிப்பட்ட சொற்களால் தான் பெண்கள் இவ்வளவு தூரம் இன்னைக்கு வந்திருக்கோம். எங்கள் மகாகவி பாரதி சொன்னான், போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி, இப்புதுமை பெண்ணொளி வாழி பல்லாண்டிங்கு மாற்றி வையகம் புதுமையுறச் செய்து மனிதர் தம்மை அமரர்களாக்கவே ஆற்றல் கொண்ட பராசக்தி என்னை தன் அருளினால் ஒரு கன்னிகையாகியே தேற்றி உண்மைகள் கூறிட வந்திட்டாள் செல்வங்கள் யாவற்றிலும் மேற்செல்வம் எய்தினோம் என்று எங்கள் மகாகவி சொன்னார். அந்த நாளுக்கு அருகில் வந்திருக்கிறோம். ஆனால் இன்னமும் கூட கண்ணுக்கு தெரியாத கண்ணாடி சுவர்கள் நம்முடைய உயரத்தை, நாம் போக வேண்டிய உயரங்களில் நம்மை போக விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. மாற்ற வேண்டும் என்று சொன்னால் மகள்களே, உங்கள் கையிலே அந்த மாற்றம் இருக்கிறது. அதோ அந்த லோகோவை பாருங்க, அறிவு சுடரை ஏந்தி இருக்கிற ஒரு பெண். இந்த சுடரை இப்படி ஏந்தலை, இப்படி கூட ஏந்தலாம் தானே, இப்படி கீழே கூட ஏந்தலாம் தானே. இந்த கை மேலே எழுந்திருக்கிறது. அது என்ன பொருள்? கையை உயர்த்துங்கள், raise your hand. உங்களுக்கான வாய்ப்புகள் வருகிற போது உங்களினுடைய கையால் அதை பற்றி கொள்வதற்கான முதல் அடியை நீங்கள் எடுத்து வையுங்கள் என்று சொல்லுவதற்காகத்தான் இந்த சிற்பம் இங்கே நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாரும் தங்கத்தட்டுல வச்சு உங்க கையில கொண்டு வந்து பாப்பா நீ எந்திரிமா, நீ பிரைஸ் வாங்குமா, நீ அடுத்த வகு யாரும் சொல்ல மாட்டாங்க. நீங்க தான் சொல்லணும். இங்க இருக்கிற அத்தனை பேருக்கும், பெண்கள் எல்லாருக்கும் நான் சொல்றேன், நிறைய தடைகள் இருந்ததா இல்லையா?
எல்லாருக்கும் அரங்கத்திலே இருக்கிறவர்களிலிருந்து நீதியரசர்களிலிருந்து தடங்கல்கள், தோல்விகள் இல்லாமல் எந்த வாழ்க்கை இருக்க முடியும்? பிரச்சனை இருக்கா? தடை இருக்கா? தோல்வி இருக்கா? ஒருத்தர் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, அவங்கள போய் பாருங்க. அவங்க எங்க இருக்காங்கன்னா நேர நிலைக்கண்ணாடியை போய் பாருங்கள். அவர் ஒருவர் தான் உங்களுக்கு உதவக்கூடியவர். யாராவது வந்து நீ ஒரு பெண் தானே, நான் உனக்கு உதவி செய்கிறேன்னு கையை நீட்டினா டவுட் that person. அவங்க உங்களுக்கு கட்டாயமா உதவி பண்ண மாட்டாங்க. உங்களினுடைய உயர்வுக்கான கனவு நீங்கள் காண வேண்டிய கனவு. அதற்காக சிந்த வேண்டிய வியர்வையும் கண்ணீரும் ரத்தமும் நீங்கள் சிந்த வேண்டியது. அதை செய்துதான் இன்றைக்கு இந்த நில் இந்த இடத்திலே நாம் நிற்பதற்காக ஒரு டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியிலிருந்து எத்தனையோ பெண்கள் உயிரை கொடுத்திருக்கிறார்கள், வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார்கள். இது இங்கே இருக்கிற நீதி அரசர்கள் எத்தனை பிரம்மாண்டமான தீர்ப்புகளை நமக்காக வழங்கி இருக்கிறார்கள். ஐஎஸ்ஆர்ஓ விஞ்ஞானி இங்கே இருக்கிறார். அதுக்கு முன்னாடிலாம் சொல்லியிருந்தாங்க, சாம்பார் வைப்பது பெண், சேட்டலைட் விடுவது ஆண்னு. சாம்பார் நாங்க தான் வைப்போம், சேட்டலைட்டும் நாங்க தான் விடுவோம் என்று நிரூபித்து காட்டியவர்கள். வேதம் படைக்கவும் நீதிகள் செய்யவும் வேண்டி வந்தோம் என்று கும்மியடி, சாதம் படைக்கவும் செய்வோம், தெய்வச்சாதி படைக்கவும் செய்வோம்னு எங்கள் மகாகவி சொன்னதற்கு ஒப்ப இன்றைக்கு வீட்டிலும் வெளியிலும் சாதனை செய்து கொண்டிருக்கிற நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் அச்சமில்லாது செல்ல வேண்டும். அதற்கான சூழல்கள் சமூகத்தில் உருவாக வேண்டும். அந்த சூழல்களை உருவாக்கி பெண்ணும் ஆணும் சமம் என்கின்ற செய்தியை பரப்புவதற்காகத்தான் இந்த மகளிர் தின கொண்டாட்டங்களை அரசாங்கம் இவ்வளவு எச்சரிக்கையோடும் அக்கறையோடும் நடத்தி கொண்டிருக்கிறது. இதை இவ்வளவு பிரம்மாண்ட முறையில் ஏற்பாடு செய்த அத்தனை பேருக்கும் திரும்பவும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, மூன்று பேரோ நாலு பேரோ பரிசு வாங்க போறாங்க. ஆனா மற்றவர்கள் எதிர்காலத்தில் தமிழக மேடைகள் அவர்களுக்காக தவம் கிடக்கின்றன. நல்ல பேச்சாளர்களுக்காக காத்திருக்கின்றோம். நீங்கள் அத்தனை பேரும் வந்து அந்த மேடைகளை அலங்கரிக்க போகிறீர்கள். என்னை யாராவது பெண் பேச்சாளர்னு சொன்னா எனக்கு கோவம் வரும். நான் பேச்சாளராய் இருக்கிற பெண்ணே தவிர பெண் பேச்சாளர் அல்ல. ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவில் ஓங்கி வையம் தழைக்கும் என்று சொன்ன அந்த மாபெரும் வாசகத்தை நோக்கி நடைபெறுகின்ற இந்த பயணத்தில் தமிழக முதல்வர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர்களும் மேயர் பிரியா மேடம் அவர்களும் எடுத்துக்கொண்டு வருகிற அத்தனை முயற்சிகளுக்கும் திரும்பவும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, இந்த மேடையை தன்னுடைய சொற்களால் வசீகரித்த வசீகரித்த அத்தனை இளம் மாணவிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை திரும்பவும் சொல்லி, உங்கள் அத்தனை பேருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் சொல்லுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.